பொங்கல் லீவு ஒரு வாரம் விட்டாச்சு. குழந்தைங்களுக்கு சந்தோஷமோ இல்லையோ, வீட்டில் இருக்க பேரண்ட்ஸுக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னு கேட்டால் குழந்தைங்கள கூட்டிகிட்டு வெளில கிளம்புறதுக்கு எல்லாருமே ரெடியாக இருப்பாங்க, ரொம்ப சந்தோஷமாகவும் இருப்பாங்க. ஸோ பொங்கல் லீவை முன்னிட்டு நாங்கள் போன இடம்தான் வேளாங்கண்ணி. ரொம்ப நாளாக போகணும் போகணும்னு நினச்சிட்டே இருந்தோம். ஆனால் போகிறதுக்கான வாய்ப்பு வரலன்னு சொல்கிறத விட அழைப்பு வரல அப்படின்னு தான் நாங்கள் சொல்ல முடியும். இந்த ட்ரிப்புக்கான பிளான் பண்ணி எங்களை சந்தோஷமாக விஷ் பண்ணி அனுப்பி வச்சது என்னோட அத்தான் மனோ. ஸோ அவர் தான் விஷ் பண்ணி அனுப்பிச்சார். ரொம்பவே ஹாப்பியாக போணுச்சு. இருந்தாலும் இந்த வீடியோ மூலமாக அவருக்கு ஒரு thanks சொல்லிடலாம். Thank you அத்தான். எப்போவுமே ஒரு ரெண்டு மூணு டைம் நான் போயிருக்கேன் வேளாங்கண்ணிக்கு. எப்போவுமே ஃபுல் அண்ட் ஃபுல் நான் சுற்றி பார்த்ததே கிடையாது. ஏன்னு கேட்டால் அந்த மாதிரி சுச்சுவேஷன் அமைஞ்சிருக்கும். ஃபுல்லாக போய் சுற்றி பார்க்காம ஸோ நேராக போய் மாதாவை மட்டும் பார்த்துட்டு வர மாதிரி இருந்துச்சு. ஆனால் இந்த ட்ரிப் எப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கோயில் ஃபுல்லாமே சுற்றியாச்சு. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இந்த வீடியோ வந்து நான் யூடியூப்பில் போஸ்ட் பண்ணுறது வந்து எதுக்காகனா என்னோடய மெமரிக்காக மட்டும்தான், கண்டென்ட்டுக்காக கிடையாது. இதையே நான் சொல்கிறேன்னா நீங்கள் பார்த்துட்டு சொல்லுவீங்க, இதையும் கண்டென்ட் ஆக்கிட்டீங்களா அப்படின்னு கேட்பீங்க. அப்படிலாம் கிடையவே கிடையாதுங்க. கண்டென்ட்டாக போகிறதுனா நான் ஃபுல்லாக வியூ கொடுத்துருப்பேன் உங்களுக்கு. பட் நான் இது கண்டென்ட்டாக போடல. என்னோடய ஃபேமிலியோட ஒரு ட்ரிப்பு. ஸோ அதை நான் என்ஜாய் பண்ணியிருக்கேன். ரொம்ப ஹாப்பியாகவும் இருந்தேன். நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறதுனால அந்த சந்தோஷத்தின் வெளிப்பாட்டை உங்களுக்கும் நான் காமிச்சிட்ருக்கேன், அவ்வளோதான். இன்னொரு விஷயம் என்னென்னா, என்னோடய ஃபாலோவர்ஸுக்கு வந்து நான் சோகமாக இருந்தால் பிடிக்கவே பிடிக்காது. அதனால தான் மோஸ்ட்லி நான் வந்து சோகமாக வீடியோஸே போடுறதில்ல. ஹாப்பியாகவே போடுவேன், பாசிட்டிவாகவே போடுவேன். என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் எப்போவும் ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்கணும், அவ்வளோதாங்க. முன்னாடியெல்லாம் அடிக்கடி வெளியில் போகிறது வழக்கம், வீடியோஸ் எல்லாம் அதிகமாக போடுறது வழக்கம். ஆனால் இப்போல்லாம் என்னென்னா ரொம்ப வருஷம் ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ் கூடெல்லாம் அப்படியே ஃபேமிலியாக வெளியில் போய். ஒர்க்கு, ஸ்கூல் லீவ் இருக்காது. ஸோ இந்த மாதிரி குட்டி குட்டி ப்ராப்ளம், எங்களுக்கு லீவ் கிடைச்சா ஃப்ரெண்ட்ஸுக்கு லீவ் கிடைக்காது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்னால எல்லாமே தள்ளி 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 போயிட்டே இருந்துச்சு. ஸோ லாஸ்ட்டாக இப்போ பொங்கல், அதுக்காக கோவிலுக்கு வந்தது ரொம்ப சந்தோஷமாகவே இருந்துச்சு. இந்த மாதிரி ஒரு சந்தோஷமான நிமிடங்கள் திருப்பி வருமானு கேட்டால் டவுட்டு தாங்க. இருக்கிற நிமிஷங்களை சந்தோஷமாக மகிழ்ச்சி ஆக்கிக்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நிறைய பேர் வந்து ஃபேமிலியோட ஸ்பெண்ட் பண்ணுறதும் சரி, இல்லை ஃபேமிலி கூட வெளியில் போகிறதும் சரி, ரொம்ப கம்மியாகவே இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் ஃபேமிலியை வெளியில் கூட்டிகிட்டு போய் அவங்கள ஹாப்பியாக வச்சுக்கோங்க. ஏன்னு கேட்டால் நமக்கெல்லாம் ஃபேமிலி ரொம்பவே முக்கியம். என்ன ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்க ஃபாலோவர்ஸுக்கெல்லாம் ஒரே ஒரு விஷயம் நான் என்னோடய அட்வைஸாக சொல்லுவேன். பிடிச்சா ஏற்றுக்கோங்க, இல்லைன்னா தூக்கி போட்டுருங்க, அவ்வளோதான். என்னென்னா சோஷியல் மீடியான்றது ஒரு சின்ன ஒரு மாயவலை. ஸோ எல்லாருமே இப்போ அதில் தான் அதிகமாக மூழ்கி போயிருக்காங்க. அதை கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு வெளி உலகத்துக்கு வந்து கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக வாழ பழகுங்க. அந்த காலத்தில் சொந்தம் பந்தம் என்ன சொல்லி நிறைய கூட்டமாக இருப்பாங்க. ஆனால் இப்போல்லாம் அப்படி கிடையவே கிடையாது. இப்போ எல்லாம் சொந்த பந்தம்லாம் எங்கே இருக்காங்கன்னே சில பேருக்கு தெரிய மாட்டேனுது. ஏன்னு கேட்டால் எல்லாம் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், ஸோ இந்த மாதிரி தான் ஹாய் பாய் விஷ் பண்ணிட்டு போகிறாங்க. ஒரு நல்ல நாள் வரும்போது நேரில் பார்த்து விஷ் பண்ணுறதாங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதை விட்டுட்டு இந்த மெசேஜில் வாட்ஸ்அப்பில் ஃபேஸ்புக்கில் போயிட்டு விஷ் பண்ணுறது என்னங்க இது? சரி, ஓகே, என்ன தான் நான் கத்தினாலும் எதுவுமே மாற போகிறது கிடையாது. மறுபடியும் மறுபடியும் டெக்னாலஜின்ற பேரில் எல்லாமே மாறிட்டு தான் இருக்க போகுது. என்ன தான் மாறினாலும் நம்ம மனசும் நம்மளோட கலாச்சாரமும் மாறாமல் இருக்கணுன்றது என்னோட ஆசை. நான் ஆசைப்பட்டு என்ன ஆக போகுது? சரி, பார்ப்போம். எது நடந்தாலும் யார் மாறினாலும் நான் மாறாமல் இருப்பேன், அவ்வளோதான். நீங்களும் அப்படியே இருங்க. ஓகே உறவுகளே, இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். என்னோட சந்தோஷத்தையும் எனக்கு தோணுன சில விஷயங்களையும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். போன வருஷம் உங்களுக்கு நடந்த கசப்பான அனுபவங்கள் அனைத்தையும் மறந்து இப்போ பிறந்திருக்க வருஷத்தில் நீங்கள் அமைதியாகவும் சந்தோஷமாகவும் குடும்பத்தோட ஹாப்பியாக இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு நான் கிளம்புறேன். என்றும் உங்கள் சுலோ. பாய்.